சார், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் சார். ஓகே.
tirupati Ezhumalaiyan கோவிலுக்கு நடிகர் PrabhuDeva அவர்கள் சுவாமி வழிபாடு செய்வதற்காக சென்றிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் கூடுனதுனாலையும் நிறைய பேர் இவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக கூடியதாலையும் அந்த இடத்துல பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் PrabhuDeva அவர்கள் இப்போ tirupati கோவிலுக்கு அவருடைய குடும்பத்தாருடன் சென்றிருக்காரு. இவர் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பாவான சுந்தரம் மாஸ்டரும் அவருடைய அம்மாவும் மற்றும் அவருடைய மனைவி குழந்தையும் சென்றிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம நடிகர் PrabhuDeva அவர்கள் அடுத்து அவருடைய கைவசமா தளபதி விஜய் அவர்கள் கூட சேர்ந்து GOAT𝓃 படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் kollywood பாலிவுட்னு நிறைய படங்களை கைவசமும் வச்சிருக்காரு. மற்றொரு பக்கம் நிறைய திரைப்படங்களுக்கு நிறைய பாடல்களுக்கு அவருடைய கொரியோகிராஃபியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து தான் அவர் தற்பொழுது tirupati கோவிலுக்கு போயிருக்காரு. இவர் ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பும் இதே tirupati தேவஸ்தானத்துக்கு சென்று வழிபாடவும் செஞ்சிருக்காரு. இப்போ அவருடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து போயிருக்கக்கூடிய இந்த ஒரு காட்சிகளும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.